மத்திய அரசின் புதிய குற்றவியல் சட்டங்களில் மாநில அளவில் திருத்தங்களை பரிந்துரைக்க குழு அமைத்து முதல்வர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். இது தொடர்பாக தமிழக அரசு வெளியிட்ட செய்திக்குறிப்பில் மத்திய அரசின் புதிய குற்றவியல் சட்டங்களில் என்னென்ன சட்ட திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டும் என்பது குறித்து முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடந்தது. இந்த கூட்டத்தில் நீர்வளத்துறை அமைச்சர், தலைமை வழக்கறிஞர், தலைமைச் செயலர், உள்துறை செயலர், டிஜிபி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தின் முடிவில் புதிய சட்டங்களில் மாநில அளவில் பெயர் மாற்றம் உட்பட என்னென்ன திருத்தங்கள் கொண்டு வர வேண்டும் என்பதை ஆராய்ந்து அரசிற்கு பரிந்துரை செய்ய ஓய்வு பெற்ற சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி சத்யநாராயணன் தலைமையில் ஒரு நபர் குழு அமைக்க முதல்வர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிய சட்டங்கள் குறித்து தெளிவாக ஆராய்ந்து பல்வேறு தரப்பினருடன் ஆலோசித்து மாநில அளவில் என்னென்ன திருத்தங்களை கொண்டு வரலாம் என்பது குறித்து ஒரு மாதத்தில் இக்குழு அரசிற்கு அறிக்கை சமர்ப்பிக்கும் என்றும் அந்த செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது.